தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சர் கே.என். நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் வீட்டில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சர் கே.என். நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் வீட்டில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அமைச்சர் கே.என். நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் வீட்டில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டு வருகிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, நேற்று முன்தினம் காலை முதல் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேருவின் சகோதரர்கள் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். கடந்த 2013ஆம் ஆண்டு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் 24 கோடி ரூபாய் கடன் பெற்று அதை சட்டவிரோதமாக போலி நிறுவனங்களுக்கு சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்ததாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. சென்னை, திருச்சி, கோவை உள்ளிட்ட இடங்கள் 15க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனையானது நடைபெற்றது. இந்த நிலையில் அமைச்சர் கே.என். நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் மற்றும் அவருடைய கட்டுமான நிறுவனமான டிவிஎச் நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களில் சென்னையில் 7 இடங்களில் நடைபெற்றது. தற்போது 5 இடங்களில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள பிஷப் கார்டன் கிருஷ்ணபுரி தெருவில் வசிக்கும் அவரது சகோதரர் ரவிச்சந்திரன் வீட்டில் 3 தினங்களாக இரவு பகலாக சோதனையானது நடைபெற்றது. பல்வேறு முக்கிய ஆவணங்கள் வந்து கைப்பற்றப்பட்டு நேற்று மாலை அவரை வந்து நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வைத்து 5 மணி நேரம் துருவி துருவி விசாரணை நடத்தினார். இதில் இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்த போலி நிறுவனங்கள் குறித்து பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டது. அவரின் வாக்குமூலத்தை எழுத்துப்பூர்வமாகவும் வீடியோ பதிவு மூலமாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பதிவு செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து அவரை நேற்று 10 மணி அளவில் மீண்டும் வீட்டுக்கு அழைத்து வந்து சோதனையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேற்று நள்ளிரவு முதல் தற்போது வரை இந்த சோதனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதே போல CV Raman சாலை இருக்கக்கூடிய அவரது கட்டுமான நிறுவனமான டிவிஎச் நிறுவனத்திலும் தொடர்ந்து சோதனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த பல ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் டிவிஎச் நிறுவனம் கட்டுமான நிறுவனம் நடத்தி பல்வேறு கட்டிடங்களை கட்டப்பட்டு வருகிறது. அதில் குடியிருப்பு வாசிகள் கொடுக்கக்கூடிய கட்டணத்தை சட்டவிரோதமாக வேறு நிறுவனத்துக்கு மாற்றியதாகவும், அதே போல வருமான வரி கணக்கை தாக்கல் செய்யாமல் பல கோடி ரூபாய் ஏமாற்றியதாகவும் அந்த புகாரின் அடிப்படையில் தொடர்ந்து சோதனை நடைபெற்று வருகிறது. இங்கு மட்டுமில்லாமல் அது சென்னை காந்தி நகரில் உள்ள அவரது உறவினரான, அதாவது டிவிஎச் நிறுவனத்தின் இயக்குநரான ரமேஷ் என்பவர் வீட்டிலும் தொடர்ந்து சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த சோதனை மேலும் பல நாட்கள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த பல ஆண்டுகளாக கோடிக்கணக்கான ரூபாய் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் மட்டுமின்றி வேறு போலியான நிறுவனங்களை உருவாக்கி அதன் மூலம் பல கோடி ரூபாய் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்ததாகவும் வந்த புகாரின் அடிப்படையில் பல்வேறு ஆவணங்கள், டிஜிட்டல் ஆவணங்கள், அதே போல கோடிக்கணக்கான ரூபாய் வந்து வேறு நிறுவனங்களுக்கு கொடுத்தது உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக தகவல் ஆனதை தொடர்ந்து அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அவரை துருவி துருவி விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் நேற்று நள்ளிரவு முதல் தொடர்ந்து சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. இன்னும் பல முக்கிய தகவல்கள் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனனி.